செங்கல்பட்டு மாவட்டம் சிறுசேரி சிப்காட்டில் சிப்பி நிறுவனத்தின் தரவு மையம் திறப்பு. எண்ணூற்றி எண்பத்தி இரண்டு கோடி ரூபாய் மதிப்பிலான மையத்தை திறந்து வைத்தார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின். அதிமுக பாஜக கூட்டணியில் பாமக இருக்கிறதா? பதிலளிக்காமல் சென்ற தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன்.
சார், என்டிஏ கூட்டணியில பாமக இப்ப இருக்குதா? ஏன்னா நேற்று
பாரத் மாதா கி.
சார், என்டிஏ கூட்டணியில பாமக இப்ப இருக்குதா? ஏன்னா நேற்று
பாரத் மாதா கி.
மாமல்லபுரம் சித்திரை முழுநிலவு மாநாட்டுக்குழு தலைவராக அன்புமணியை நியமித்த ராமதாஸ் இதுவரை நடைபெற்று வந்த மாநாட்டை விட நூறு மடங்கு சிறப்பாக நடத்த வேண்டும் என்பது தன்னுடைய கனவு என்றும் எக்ஸ் தளத்தில் பதிவு. கர்நாடக லாரி உரிமையாளர்கள் வேலை நிறுத்தம் வாபஸ். கர்நாடக அரசுடனான பேச்சுவார்த்தையில் சுமூக உடன்பாடு ஏற்பட்ட நிலையில் அறிவிப்பு.
தமிழக ஆளுநர் ஆர் என் ரவியை கண்டித்து கோவையில் வழக்கறிஞர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அண்மையில் மதுரையில் பொறியியல் நிகழ்ச்சியில் பங்கேற்ற ஆளுநர் ஆர் என் ரவி கல்லூரி மாணவர்களை ஜெய் ஸ்ரீராம் என முழக்கமிடுமாறு கேட்டுக் கொண்டதாக கூறப்படுகிறது. இந்த சம்பவம் சர்ச்சைக்குள்ளான நிலையில் பல்வேறு தரப்பினரும் கண்டனங்களை பதிவு செய்தனர். இந்நிலையில் கோவையில் அகில இந்திய வழக்கறிஞர் சங்கம் சார்பில் நீதிமன்ற வளாகம் முன்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆளுநரை கண்டித்து பதாகைகளை ஏந்தி முழக்கங்களை எழுப்பினர். திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானலில் சுற்றுலா பயணிகளின் பாதுகாப்பு கருதியும் குற்றச்சம்பவங்களை தடுக்கவும் அறுபதுக்கும் மேற்பட்ட இடங்களில் கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்தும் பணிகள் நடைபெற்று வருகின்றன. கொடைக்கானலுக்கு வரும் சுற்றுலா பயணிகளின் பாதுகாப்பை மேம்படுத்தவும் குற்றச் செயல்களில் ஈடுபடுபவர்களை கண்டறியவும் நகராட்சி சார்பில் நட்சத்திர ஏரி பகுதியைச் சுற்றி சுமார் அறுபது இடங்களில் கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்தும் பணி தீவிரமாக நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் வார இறுதிக்குள் அனைத்து கண்காணிப்பு கேமராக்களும் பயன்பாட்டிற்கு வரும் என நகராட்சி ஆணையர் சத்யநாதன் தெரிவித்துள்ளார். பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி ராணிப்பேட்டை மாவட்டத்தில் தமிழ்நாடு ஓய்வூதியர் சங்கத்தினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். முத்துக்கடை பேருந்து நிலையம் அருகே நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் ஏராளமானவர்கள் கலந்து கொண்டனர். அங்கன்வாடி பணியாளர் மற்றும் சத்துணவு உதவியாளர்களுக்கு குறைந்தபட்ச ஓய்வூதியமாக மாதம் ஏழாயிரத்து எண்ணூற்று ஐம்பது ரூபாய் வழங்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி முழக்கங்கள் எழுப்பப்பட்டன. சென்னை கிண்டி கத்திப்பாரா பாலத்திலிருந்து மீனம்பாக்கம் விமான நிலையம் வரை கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டதால் வாகன ஓட்டிகள் அவதியடைந்தனர். சென்னை புறநகர் பகுதிகளில் இருந்து நகருக்குள் பணிபுரிபவர்கள் தாம்பரம், கிண்டி, ஜிஎஸ்டி சாலை வழியாக நாள்தோறும் பயணிக்கின்றனர். இந்நிலையில் தீரன் சின்னமலை பிறந்தநாளையொட்டி கிண்டியில் உள்ள அவரது சிலைக்கு மாலை அணிவிக்க முதலமைச்சர் ஸ்டாலின் உட்பட அனைத்துக் கட்சித் தலைவர்களும் வருகை தந்ததால் விமான நிலையத்திலிருந்து கிண்டி கத்திப்பாரா மேம்பாலம் வரை சுமார் மூன்று கிலோமீட்டர் தொலைவிற்கு கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது.
செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் அருகே மயானத்திற்கு பாதை இல்லாமல் இறந்தவரின் சடலத்தை வயல்வழி வழியாக கொண்டு செல்லும் அவல நிலை தொடர்கிறது. அண்டவாக்கம் கிராமத்தில் சுமார் ஐம்பதுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வரும் நிலையில் மயானத்திற்கு பாதை அமைத்து தரக்கோரி பலமுறை மனு அளித்து மாவட்ட நிர்வாகம் உரிய நடவடிக்கை எடுக்கவில்லை என குற்றம் சாட்டும் மக்கள் மயானத்திற்கு பாதை அமைத்து தர வேண்டும் என கோரிக்கை விடுக்கின்றனர்.
தமிழ்நாடு மாநில உணவு ஆணையத்தின் உறுப்பினராக கோவை அன்னபூர்ணா உணவக நிர்வாக இயக்குநர் சீனிவாசன் நியமிக்கப்பட்டுள்ளார். கடந்த ஆண்டு மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனிடம் பன்னுக்கு வரி, கிரீமுக்கு தனி வரி என்று ஜிஎஸ்டி வரி விதிப்பு முறையில் இருக்கக்கூடிய சிக்கலை சுட்டிக்காட்டி பிரபலமானவர். இந்நிலையில் இவர் தமிழ்நாடு மாநில உணவு ஆணையத்தின் உறுப்பினராக நியமிக்கப்பட்டுள்ளார். இவருடன் K M Madhubala, M Ganesan, K Karunanidhi, S Periyandavar ஆகியோரும் நியமிக்கப்பட்டுள்ளனர். தமிழ்நாடு மாநில உணவு ஆணையத்தின் தலைவர் என் சுரேஷ் ராஜன் மற்றும் புதிதாக நியமிக்கப்பட்டிருக்கூடிய உறுப்பினர்கள் அனைவரும் முதலமைச்சரை சந்தித்து வாழ்த்து பெற்றனர். வேலூரில் சிறுமியை பாலியல் வன்கொடுமை செய்த நபருக்கு இருபது ஆண்டுகள் சிறை தண்டனையும் இருபதாயிரம் ரூபாய் அபராதமும் விதிக்கப்பட்டுள்ளது. வேலூர் கஸ்பா பகுதியைச் சேர்ந்த பதினைந்து வயது சிறுமியை திருவண்ணாமலை மாவட்டம் தன்றாம்பட்டை சேர்ந்த முத்துக்குமார் என்பவர் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு கடத்திச் சென்று வன்கொடுமை செய்த புகாரில் கைது செய்யப்பட்டார். இந்த வழக்கு வேலூர் சிறப்பு நீதிமன்றத்தில் நடைபெற்று வந்த நிலையில் குற்றவாளிக்கு நீதிமன்றம் தண்டனை வழங்கி உத்தரவு பிறப்பித்துள்ளது.
மத்திய அரசால் வழங்கப்படும் தேசிய கல்வி உதவித்தொகையை பெறுவதற்காக தமிழ்நாடு அரசு தேர்வுத்துறை இயக்குநரகத்தால் நடத்தப்படும் தகுதித் தேர்வு முடிவில் குளறுபடி ஏற்பட்டிருப்பதாக அன்புமணி ராமதாஸ் குற்றம் சாட்டியுள்ளார். அரசு தேர்வுத்துறை இயக்குநரகத்தால் நடத்தப்பட்ட the national means cum merit scholarship தேர்வின் முடிவுகள் சில நாட்களுக்கு முன் வெளியிடப்பட்டன. அதில் அதிக மதிப்பெண் பெற்ற பலர் தேர்வு செய்யப்படவில்லை என்றும் அதே நேரத்தில் குறைந்தபட்ச மதிப்பெண்களை கூட பெறாத பலர் தேர்வு செய்யப்பட்டிருப்பதாகவும் குற்றச்சாட்டு எழுந்திருப்பதாக கூறியுள்ள அன்புமணி, தகுதிக்காக நடத்தப்படும் இரு தேர்வுகளில் ஒவ்வொரு தேர்விலும் குறைந்தபட்சம் நாற்பது சதவீத மதிப்பெண் பெற்றவர்கள் தேர்ச்சிக்கு தகுதி பெற்றதாக கருதப்படும் நிலையில் தேர்வுத்துறை வெளியிட்ட முடிவுகளில் இரு தேர்வுகளின் கூட்டு சராசரியை வைத்து மாணவர்கள் தேர்வு செய்யப்பட்டிருப்பதாக குற்றம் சாட்டியுள்ளார். இரு தேர்வுகளிலும் நாற்பது சதவீதம் பெற்றவர்கள் தேர்வு செய்யப்படாதது சமூக அநீதி என கூறியுள்ள அன்புமணி, இது மாணவர்களுக்கு மன உளைச்சலை ஏற்படுத்தும் என்றும் அவர்களின் கல்வியை பாதிக்கும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். இந்த சிக்கலில் முதலமைச்சர் தலையிட்டு குளறுபடி தொடர்பாக விசாரணைக்கு உத்தரவிட வேண்டும் என்றும் இரு தேர்வுகளிலும் நாற்பது சதவீத மதிப்பெண்கள் பெற்றவர்களை வைத்து புதிய பட்டியல் தயாரிக்க வேண்டுமென கோரிக்கை விடுத்துள்ளார். சென்னை திருவொற்றியூர் திறக்கப்பட்டு இரண்டு ஆண்டுகளாகியும் வழங்கப்படாத வீடுகளை தங்களுக்கு வழங்க வலியுறுத்தி நடந்த போராட்டத்தின் போது இரு தரப்பினர் கைகலப்பில் ஈடுபட்ட காட்சிதான் இவை. திருச்சினாங்குப்பம் கடற்கரை சாலையில் தமிழ்நாடு நகர்ப்புற மேம்பாட்டு வாரியம் சார்பில் முன்னூற்று ஐம்பத்து மூன்று வீடுகள் கொண்ட அடுக்குமாடி குடியிருப்புகள் கட்டப்பட்டுள்ளன. இதனை பயன்பாட்டிற்கு கொண்டுவர பயனாளிகள் இரண்டு லட்சத்து நாற்பதாயிரம் ரூபாய் கட்ட வேண்டும் என அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். அதில் ஐம்பதாயிரம் ரூபாயை பயனாளிகள் முன்பணமாக கொடுத்தனர். தொடர்ந்து இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு இந்த குடியிருப்புகள் திறக்கப்பட்டன. ஆனால் இன்று வரை அவற்றை தங்களிடம் ஒப்படைக்கவில்லை என கூறி கடற்கரை சாலையில் மீனவர் சமுதாயத்தினர் போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
குடிசை வாரியத்திலையா அதிகாரி எந்த அதிகாரி கிட்ட போனாலும் பணம் கேட்கறாங்க. ரெண்டு நாற்பது லட்சம் கேட்கறாங்க. கொடுக்க முடியாது, நாங்க கொடுக்க முடியாது.
அதிகாரிகள் ஒரு வார கால அவகாசம் கோரியதை அடுத்து போராட்டக்காரர்களில் ஒரு பிரிவினர் கலைந்து சென்றனர். இதனால் ஆத்திரமடைந்த மற்றொரு பிரிவினர் கலைந்து சென்றவர்களிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இது சிறிது நேரத்தில் கைகலப்பானது. இருதரப்பையும் போலீசார் சமாதானப்படுத்தி அனுப்பி வைத்தனர். மதுரை சித்திரை திருவிழாவில் அன்னதானம் மற்றும் நீர்மோர் வழங்குபவர்கள் செயற்கை சாயத்தை சேர்க்கக்கூடாது என்று மாவட்ட ஆட்சியர் சங்கீதா தெரிவித்துள்ளார். மதுரையில் வரும் இருபத்தெட்டாம் தேதி முதல் மே பதினாறாம் தேதி வரை சித்திரை திருவிழாவையொட்டி மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோயில் திருக்கல்யாணம் மற்றும் கள்ளழகர் வைகையாற்றில் எழுந்தருளுதல் உள்ளிட்டவை நடைபெறவுள்ளன. இதில் மண்டகப்படிகள் உள்பட ஏராளமான இடங்களில் பக்தர்களுக்கு அன்னதானம், பிரசாதம், சர்பத், நீர்மோர் வழங்கப்பட உள்ளன. இந்நிலையில் அன்னதானம் மற்றும் பிரசாதம் வழங்க விரும்புவோர் மதுரை மாவட்ட உணவு பாதுகாப்புத் துறையின் அதிகாரப்பூர்வ இணையதளம் வாயிலாக விண்ணப்பித்து உரிய அனுமதி பெற வேண்டும் என மாவட்ட ஆட்சியர் சங்கீதா அறிவுறுத்தியுள்ளார். மேலும் அன்னதானம் மற்றும் நீர்மோரில் செயற்கை சாயங்கள் எதுவும் சேர்க்காமல் சுகாதாரமான முறையில் வழங்க வேண்டும் என்று ஆட்சியர் குறிப்பிட்டுள்ளார். அதேபோன்று தமிழ்நாடு அரசால் தடை செய்யப்பட்ட பாலித்தீன் பைகள், பிளாஸ்டிக் கப்களை முழுமையாக தவிர்க்க வேண்டும் என்றும் உணவு மற்றும் உணவுப் பொருள் தொடர்பான புகார்களுக்கு தமிழ்நாடு அரசின் உணவு பாதுகாப்புத் துறையின் வாட்ஸ்அப் எண்ணை பக்தர்கள் தொடர்பு கொள்ளலாம் என்றும் ஆட்சியர் சங்கீதா குறிப்பிட்டுள்ளார்.
திருப்பூரில் வரத்து அதிகரித்து விலை கடுமையாக சரிந்ததால் வியாபாரிகள் பூக்களை குப்பையில் கொட்டினர். திருப்பூர் பூ மார்க்கெட்டில் இருநூற்றுக்கும் மேற்பட்ட பூக்கடைகள் செயல்பட்டு வருகின்றன. இங்கு பெங்களூரு, ஓசூர், கிருஷ்ணகிரி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் இருந்து பூக்கள் வரவழைக்கப்பட்டு திருப்பூர் முழுவதும் விற்பனை செய்யப்பட்டு வருகின்றன. இந்நிலையில் பூக்களின் வரத்து அதிகரித்ததால் அவற்றின் விலை கடுமையாக சரிந்துள்ளது. இதனால் ஐம்பது ரூபாய்க்கு வாங்கி வரப்பட்ட செண்டு மல்லி, சம்பங்கி உள்ளிட்ட பூக்கள் நாற்பது ரூபாய்க்கு விற்கப்பட்டன. எனினும் வாங்க ஆள் இல்லாததால் வியாபாரிகள் பூக்களை குப்பையில் கொட்டினர்.
வியாபாரங்கள் இல்லை இந்த மாசம். நல்லா பூ விலை ரொம்ப கம்மியா போகுதுண்ணா. ரொம்ப கட்டுப்படியாகல, விவசாயிகளுக்கு நஷ்டம், வியாபாரிகளுக்கும் நஷ்டம்.
அது விலை இல்லாதனால விலையை கொட்டிட்டோம். விலை சரியான விலை. போன வாரம் நல்ல விலை கிடைச்சது, இந்த வாரம் விலை சரியில்லை. ஒரு மரத்தை சரியா விற்க முடியல, வியாபாரியும் தெரிய வரல.
சீசன் இல்லாததால் மல்லி, முல்லை போன்ற பூக்களும் விற்பனையாகவில்லை என வியாபாரிகள் வேதனை தெரிவித்தனர். பொள்ளாச்சி அருகே பூ பெய்திய பள்ளி மாணவியை வகுப்பறை வாசலில் அமர வைத்து தேர்வெழுத வைக்கப்பட்ட விவகாரத்தில் பள்ளி தாளாளர் உள்ளிட்ட மூன்று பேரை கைது செய்ய வேண்டும் என புகார் மனு அளிக்கப்பட்டுள்ளது. கோவை மாவட்டம் செங்குட்டுப்பாளையம் சித்பவானந்தா மெட்ரிக் பள்ளியில் பூ பெய்திய பட்டியல் இன சமூக மாணவியை வகுப்பறையின் வாசலில் அமர வைத்து தேர்வெழுத வைத்த சம்பவம் சர்ச்சையை ஏற்படுத்தியது. இது தொடர்பாக விசாரணை மேற்கொண்ட காவல்துறையினர் பள்ளியின் தாளாளர் தங்கவேல் பாண்டியன், உதவி தாளாளர் ஆனந்தி மற்றும் அலுவலக உதவியாளர் சாந்தி ஆகிய மூன்று பேர் மீது வன்கொடுமை சட்டத்தில் வழக்கு பதிவு செய்தனர். இந்நிலையில் காவல்துறை அடுத்தடுத்த நடவடிக்கைகளை எடுக்காமல் பள்ளி நிர்வாகத்திற்கு ஆதரவாக செயல்படுவதாக குற்றம் சாட்டி மாணவியின் பெற்றோர் மற்றும் மக்கள் விடுதலை இயக்கம் அமைப்பினர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் புகார் அளித்தனர்.
நாங்கள் வந்து அவங்கள கண்டிப்பாக கைது பண்ணணும்னு சொல்லி சொல்லி கேட்டிருக்கேங்க. என்னன்னா அவங்க வெளியில இருக்க வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா எங்களுக்கு அச்சுறுத்தல் இருந்துட்டே தான் இருக்குங்க. வீட்டில் தான் இருக்காங்கன்னா நானும் வேலைக்கு போயிடுறேன், என் மிஸ்ஸஸும் வேலைக்கு போயிடுறாங்க. யார் ஒருத்தர் பாதுகாப்புக்கு இருக்க வேண்டிய சூழ்நிலையில தான் இருக்குங்க இது.
இதனிடையே நீதிமன்றத்தில் சரணடையும் நாளில் பிணை மனுவை பரிசீலிக்கும்படி உத்தரவிடக் கோரி பள்ளி தாளாளர் உட்பட மூன்று பேர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்தனர். இந்த மனுவை விசாரித்த நீதிபதி இளந்திரையன் அவர்களின் பிணை மனுவை பரிசீலிக்கும்படி கோவை முதன்மை அமர்வு நீதிமன்றத்திற்கு உத்தரவிட்டார். உலகிலேயே மிக உயரமான முருகன் சிலை மருதமலையில் அமைக்கப்பட உள்ளதாக அமைச்சர் சேகர்பாபு அறிவித்துள்ளார். இந்து சமய அறநிலையத்துறையின் புதிய அறிவிப்புகளை பேரவையில் அமைச்சர் சேகர்பாபு வெளியிட்டார். அப்போது மருதமலையில் முருகனுக்கு நூற்று எண்பத்து நான்கு அடி உயரமுள்ள முருகன் சிலை அமைக்கப்படும் என்றார். மேலும் திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயிலில் கடற்கரையின் கடல் அரிப்பை தடுக்கும் பணி மொத்தம் முப்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் மேற்கொள்ளப்படும் என்றும் அமைச்சர் கூறினார். கடந்த மூன்று ஆண்டுகளில் கோயில்களின் சார்பில் நான்கு கிராம் தங்கத்தாலி உட்பட சீர்வரிசைகள் வழங்கி ஆயிரத்து எண்ணூறு இணைகளுக்கு திருமணம் நடத்தி வைக்கப்பட்டதாகவும் நடப்பாண்டும் ஆயிரம் ஜோடிகளுக்கு திருமணம் செய்து வைக்கப்படும் என்றும் அமைச்சர் தெரிவித்தார்.
எழுபது வயது பூர்த்தியடைந்த ஆன்மீக ஈடுபாடுள்ள ஒரு மண்டலத்திற்கு நூறு தம்பதிகள் என்று இருபது மண்டலங்களில் இரண்டாயிரம் தம்பதிகளுக்கு இந்த ஆண்டு எழுபது வயது பூர்த்தி அடைந்தவர்களுக்கு சிறப்பு செய்யப்படும். நாள் முழுவதும் அன்னதான திட்டம் ஏற்கனவே இருக்கின்ற பதிமூன்று திருக்கோயிலோடு சேர்த்து இந்த ஆண்டு மேலும் பிள்ளையார்பட்டி அருள்மிகு கற்பக விநாயகர் திருக்கோயில், கொடைக்கானல் அருள்மிகு குறிஞ்சி ஆண்டவர் திருக்கோயில் என்று இரண்டு திருக்கோயில்களில் இந்த திட்டம் மேலும் விரிவுபடுத்தப்படும்.
மேலும் மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கோயில், திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோயில் உள்ளிட்ட கோயில்களில் திருவிழா காலங்களில் கட்டண தரிசனம் ரத்து செய்யப்படும் என்றும் அவர் அறிவித்தார். ஒரு கால பூஜை திட்டத்தில் அர்ச்சகர்களுக்கு மானியம் ஆயிரம் ரூபாயில் இருந்து ஆயிரத்து ஐநூறு ரூபாயாக உயர்த்தப்படும் என்றும் அமைச்சர் தெரிவித்தார்.
இருக்கியா?
அதெல்லாம் கிச்சனே கிளீன் பண்ணி பேக்கப் பண்ணியாச்சுனே.
வெரி கூறு கட்டவனே, கூறு கட்டவனே, யார்கிட்ட வேணாலும் தப்பிக்கலாம்டா.
மிளகா பொடி எது கேக்குறீங்க?
போலீஸ் வச்சிருக்க மோப்ப நாயிட்ட தப்பிக்க முடியாது. வாசல் தாண்டவன அந்த மிளகா அப்படியே போட்டு வந்துரு. வாசல் தாண்டவன மிளகா அப்படியே போட்டு வந்துடுறா.
வடிவேலுவின் இந்த காமெடி காட்சி போலவே கரூரில் திருட்டு சம்பவம் ஒன்று நடந்துள்ளது. குளித்தலை அருகே பிள்ளப்பாளையத்தில் உள்ள டாஸ்மாக் கடை அமைந்துள்ளது. கடையை வழக்கம் போல் திறந்தபோது அங்கிருந்த மதுபான பாட்டில்கள் காணாமல் போனதைக் கண்டு ஊழியர்கள் அதிர்ச்சியடைந்தனர். பிறகு மர்ம நபர்கள் சுவரில் துளையிட்டு கடையிலிருந்த முப்பதாயிரம் ரூபாய் மதிப்பிலான நூற்று ஐம்பதற்கும் மேற்பட்ட உயர் ரக மது பாட்டில்கள் மற்றும் ஆறாயிரம் ரூபாய் ரொக்க பணத்தை திருடிச் சென்றது தெரியவந்தது. இதுகுறித்து அளிக்கப்பட்ட புகாரின் அடிப்படையில் லாலாப்பேட்டை காவல் நிலையத்தினர் நேரில் ஆய்வு செய்தனர். அப்போது மோப்பநாய் சோதனையில் சிக்கிவிடக் கூடாது என்பதற்காக மர்ம நபர்கள் அங்கு மிளகாய் பொடியை தூவிச் சென்றதும் தெரியவந்தது. அவர்கள் கடையில் இருந்த சிசிடிவி கேமராக்களையும்